Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெரைட்டி ரைஸ் தான், Cabbage Rice தான், கோஸ் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம் பார்த்துடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கோஸ் எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு, இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம், இது ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை, இது வந்து மிளகாத்தூள், இது மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஜீரகம் சேர்த்துருங்க ஃபஸ்ட்டு. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கோஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த பட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பட்டை துண்டு இதில் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த ரைஸுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக சிம்பிளாக இது செஞ்சிடலாம். இது பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அங்கே நல்லா வதக்கி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இன்றைக்கி நான் கோஸ் பார்த்தேன்னா ஒரு 1/4 கிலோ கோஸ் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இதில் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுருங்க, தண்ணியெலாம் விட வேணாம். அது அப்படியே அந்த எண்ணெயிலே அதை கிளறினாலே போதும். அது நல்லா அப்படியே கிளறிட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு தொட்டுக்க வந்து உங்களுக்கு தேவை எதுவுமே இல்லை. வேணும்னா பச்சடி அந்த மாதிரி எதாவது வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் கோஸு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா அப்படியே கிளறிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ரைஸ் பண்ணிடலாம். இந்த கோஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து நான் இன்றைக்கி ரைஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 கப்பு ரைஸ் எடுத்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சாதம் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த இது அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது கிளறிட்டே இருங்க. இந்த கோஸு அந்த காரம் அதெல்லாம் மிக்ஸ் ஆகணும் கொஞ்சம் நல்லா. எண்ணெய் வந்து ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல் கூட மீடியமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து நல்லா அதை அப்படியே கிளறி விட்டே இருங்க. இப்போ இது வந்து நான் சாதம் பார்த்திங்கன்னா இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம் பார்த்திங்கனாலே தெரியும். நல்லா சாதம் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய இதுதான் இந்த ரைஸ் தான், இந்த வெரைட்டி ரைஸ் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த சாதம் வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம இந்த கோஸில் சேர்த்துட்டோம்னா இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் இந்த கோஸ் ரைஸ் வந்து செய்யணும். இப்போ அந்த சாதம் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு கோஸ் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் இதை தொட்டுக்க அப்பளம் இல்லைன்னா இது சிப்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னு இப்படியே கூட எதுவுமே தொட்டுக்க இல்லாமல் கூட அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இந்த ரைஸ் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ இதை அப்படியே நல்லா அந்த ரைஸை வந்து நல்லா உடையாமல் அப்படியே கிளறி விட்டு, நான் வந்து பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை, நார்மல் ரைஸில் தான் இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த கோஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ஒரு கோஸ் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபி என்னன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஒரு அருமையான கோஸ் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.